வணக்கம் மக்களே, நான் உங்கள் PS பேசுகிறேன். நம்ம வீட்டு முருகன் தைப்பூசம் அலங்காரம். ஓம் பஞ்சதீபஹாரத்தி சமர்ப்பியாமிஹிம். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். ஓம் பூதசேனாய வித்மஹே பவபுத்ராய தீமஹே தன்னோ தர்மசாஸ்த பிரசோதயாத். ஓம் வெற்றிவேலே போற்றி, ஓம் சேவர் கொடியே போற்றி, ஓம் செந்திலாண்டவனே போற்றி, ஓம் பழனியாண்டவனே போற்றி போற்றி. ஓம் முருகா போற்றி, முத்தமிழரசே போற்றி, ஓம் தமிழ் கடவுளே போற்றி, ஓம் ஞான பண்டிதா போற்றி போற்றி. ஓம் பன்னிரு கரத்தாய் போற்றி, ஓம் பசும் முன்மயிலாய் போற்றி, முன்னிய கருணையாறு முகப்பரம்பொருளே போற்றி, கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் மாமணியே போற்றி போற்றி. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமதில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில், ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். இப்பாடலின் விளக்கம்: முருகா என்று ஓதுவார் மனதில் எப்பொழுதாவது அச்சம் வந்து தோன்றும்போது ஆறு முகம் தோன்றும். கடுமையான மனப்போராட்டத்தில் இருக்கும்போது அஞ்சேல் என்று வேல் தோன்றும். மனதில் ஒரு பொழுது நினைத்தால் அவனது திருத்தாள் தோன்றும். ஓம் முருகா போற்றி போற்றி. பஞ்சதீபஹாரத்தி சமர்ப்பியாமிஹிம். ஊஞ்சல்சேவை அலங்காரம். துன்பம் போக்கும் முருகன் மந்திரம். ஓம் சரவண பவாய நமக. ஞான சக்தி தரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனாஹாண்ட கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமக. ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரண் மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபயா போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆவினன் குடியோய் போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் இடரை களைவோனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் இராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலகநாயகனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சரவண பவனே போற்றி, ஓம் சரணாகதியே போற்றி, ஓம் சத்ரு சங்காரனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஒன்றே போற்றி, ஓம் ஓங்காரனே போற்றி, ஓம் ஓதுர்வார்க்கினியனே போற்றி, ஓம் அவ்வை கருளியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கணவனே போற்றி, ஓம் கவசப்பிரியனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கிரிராஜனே போற்றி, ஓம் கிருபாநிதியே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி, ஓம் குரத்திநாதனே போற்றி, ஓம் குரவனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. அடுத்த வீடியோவில் மீதியை தொடங்கலாம். Thank you all, love you all மக்களே, பாய்.